நேரத்தை முகாமைத்துவம் செய்ய வேண்டும். கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், உங்களுக்கு 10 நிமிடங்கள் இருக்கின்றது.
கௌரவ பிரதி குழுக்கள் அவர்களே, என்னுடைய நேரத்தை குறைக்க வேண்டாம். இங்கே நடந்த பரிமாற்றங்களின் நிமித்தமாக மணி, நான் திருப்பவும் திருப்பவும் ஒரு விடயத்தை சொல்லுவனாக இருக்கின்றேன். இராணுவத்தினர் இன்னும் ஒரு எதிர்த்தாக்கல் எண்ணத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய மனோபாவத்துக்கு வரவில்லை. அதாவது தாங்கள் சண்டை உரை பிடித்து இந்த சண்டையின் பொழுது அவர்கள் துரதிருஷ்டவசமாக அவர்கள் பொறுப்புடன் நான் சொல்லுகிறேன், அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு இயக்கமாக அவர்கள் மாற்றப்பட்டார்கள், அவர்களுடைய விருப்பங்களுக்கு எதிராக. அதற்கான ஒரு சிறந்த உதாரணம் என்னவென்றால், அந்த நிகழ்வின் எவ்வாறு இராணுவமானது சட்டத்திற்கு மாறான விகாரையை தையிட்டியில் கட்டியது தொடர்பானது திச விகாரை. நாங்கள் அந்த நேர ஆமி கட்டளை தளபதி அதற்கு அத்திவாரக்கல் வைக்க வந்தார் என்று கேட்டப்பட்டுள்ளது. அது ஒரு தனியார் நிலத்திலே கட்டப்பட்டது. டிசிசி கூட்டத்திலே சில நாட்களுக்கு அந்த கல் வைக்கப்பட்ட சில நாட்களுக்கு முன்பு டிசி கூட்டத்தில் அந்த விடயம் கலந்துரையாடப்பட்டது. அங்கே தில்லை பிரதேச செயலாளர் இருந்தார், அரசாங்க அதிபர் இருந்தார், உள்ளூராட்சி ஆதி வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர், தவிசாளர், செயலாளர் அவர்கள் இருந்தார்கள். அது உறுதிப்படுத்தப்பட்டது. அது ஒரு தனியார் காணி என்றும் அந்த காணியானது எந்த விகாரைக்கு சொந்தமானது அல்ல என்றும் சொல்லப்பட்டது. அப்படி சொல்லப்பட்ட போதிலும் அந்த மாவட்ட குழு கூட்டத்திலே சொல்லப்பட்டாலும் அந்த கட்டிடமானது நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டாலும், ஆனால் இராணுவம் அந்த விகாரையை கட்டியது. இந்த விடயமானது 13 டிசம்பர் 2024 டிசிசி கூட்டத்தில் கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது மீன்பிடித்துறை அமைச்சர் சந்திரசேகரன் அந்த கூட்டத்தை தலைமை தாங்கியிருந்தார். ஜனவரி 31ஆம் தேதி 2025 anura kumara dissanayake மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தை தலைமை தாங்கியிருந்தார். அந்த இரண்டு சமயங்களிலும் எல்லோரும் இணங்கியது என்னவென்று சொன்னால், அங்கே இராணுவம் இருந்தது, எல்லோரும் இணங்கியது என்னவென்று சொன்னால் அந்த காணி தனியாருடையது என்பது.
Legally.
உண்மையிலே அந்த காணியில் எந்த அதிகாரப்பூர்வ அனுமதியும் இல்லாமல் டிசம்பர் 13ஆம் தேதி நான் இந்த விடயத்தை பற்றி வினா எழுப்பிய போது கௌரவ குழுக்களின் தவிசாளர் அவர்களே, புத்திஸ்ட் காங்கிரஸ் ஒரு கடிதத்தை எழுதியிருந்தது. அதன் தலைவர் சந்திர நிமால் வாகிஸ்டர் அதில் கையொப்பமிட்டுள்ளார். இந்த கடிதத்தை பற்றி உதயன் செய்தித்தாளிலும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இன்று அந்த 6 ஏக்கர் நிலமும் அது தனியாருக்கு சொந்தமான காணியை பெற்று அது மக்களுக்கு வழங்க முடியாது என்று குறிப்பிட்டுள்ளது. தேவநம்பிய திஸ்ஸ அவர்களின் காலத்தில் இருந்தே இந்த திஸ்ஸ விகாரைக்கு சொந்தமாக இருந்தது என்றும் குறிப்பிட்டிருக்கார். 14 ஏக்கர் மேலதிகமான பல ஏக்கர்களும் இங்கே கைப்பற்றப்பட்டு இந்த விகாரைக்காக வழங்கப்பட்டுள்ளது. கௌரவ குழுக்கள் பிரதி தவிசாளர் அவர்களே, நான் இதைத்தான் திட்ட தெளிவாக குறிப்பிட்டேன். இங்கே இராணுவம் என்பது ஒரு இனவாத இராணுவம் என்று குறிப்பிட்டதற்கு காரணம் இதுவாகும். நீங்கள் ஏதாவது ஒரு காணியை நிலத்தை சுவீகரிப்பதென்றால் அதற்கான ஒரு சட்ட நடவடிக்கை முறை உள்ளது. அதற்கான உரிய நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும். உங்களுக்கு வெறுமனே தனக்கு தாண்டோடித்தனமான முறையில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது. நான் இந்த தலைவர் யார் என்பதை, அகில இலங்கை பொது காங்கிரசின் தலைவர் யார் என்பதை நான் தேடி பார்த்தேன். அவர் முன்னாள் NIB-யின் பணிப்பாளர் ஆவார். அதே போன்று முன்னாள் பிரதி போலீஸ் மாதிபராக இருக்கிறார். உங்களுக்கு இந்த நடைபெறும் இந்த சட்டவிரோத செயலுக்கும் இந்த தலைவருக்கும் இடையில் உள்ள அந்த அகில இலங்கை புத்திஸ்ட் காங்கிரஸுக்கும் இடையில் உள்ள இந்த இணைப்பை இந்த விடயத்தின் மூலம் உங்களுக்கு நன்றாக விளங்கிக் கொள்ளலாம். இந்த அரசாங்கம் இந்த சட்டத்தை நிலைநாட்டும் என்றால் அந்த அரசாங்கம் அந்த சட்டத்தை சரியாக அமுல்படுத்த வேண்டும். யாருக்கும் இந்த சட்டத்தை மீற வழி அமைக்கக்கூடாது. கடந்த கால அரசாங்கங்களை போன்று இனவாத அடிப்படையில் இந்த அரசாங்கம் நடந்து கொள்ள முடியாது. இந்த விகாரை சட்ட விரோதமாக அமைக்கப்பட்டுள்ளது. அங்கே திசைகாருக்குரிய நிலம் காணி காணப்படுகிறது. அவர்களுக்கு அந்த உரிய அந்த காணியில் அவர்களுக்கு இந்த திசுவாரை அமைத்திருக்கலாம் என்றாலும் அவர்கள் தனியார் காணியை சுவீகரித்து இந்த விகாரையை அமைத்திருக்கின்றார்கள். இரண்டாவது விடயம் என்னவென்றால், கௌரவ குழுக்களின் பிரதி தலைவர்களே, தினக்குரலில் உள்ள ஒரு செய்தி இன்று அரசாங்கம் மேலும் நிலங்களை சுவீகரித்துள்ளதாக பலாலியில் குறிப்பிடப்படுகிறது. அதாவது அந்த விமான பாதை ஓடுபாதையை விஸ்தரிப்பதற்காக அது ஏற்கனவே 1300 மீட்டர் நீளமுடைய விமான பாதை ஓடுபாதையாகும். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 3000 மீட்டரும் ரத்மலான விமான நிலையத்தில் அந்த விமான ஓடுபாதை 1700 மீட்டராக காணப்படுகிறது. இந்த பலாலி விமான நிலையத்தின் விமான ஓட்ட பாதையை தற்போது உரிய அந்த அதி பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே மேலும் அதிகரித்து 400 மீட்டர்கள் அதிகரிக்கலாம். பலாலி மக்கள் அங்கே போய் மீள குடியேற எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கும் நிலையில் அரசாங்கம் மேலும் நிலங்களை காணியை சுவீகரிக்க இங்கே உத்தேசிக்கிறது. இந்த அதி பாதுகாப்பு வலயத்தில் பலாலியில் உங்களுக்கு தேவையான அளவு நிலங்கள் காணிகள் காணப்படுகின்றன. உங்களுக்கு தேவையானால் அந்த காணிகளை பெற்று இந்த விமான ஓட்ட பாதையை விஸ்தரிக்கலாம். இந்த விடயங்கள் மாகாண அபிவிருத்தி கூட்டங்களில் கொண்டு வர வேண்டும். இது யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினர்களை இதை பற்றி நீங்கள் கதைத்திருக்க வேண்டும், கலைந்திருக்க வேண்டும். உண்மையிலே உங்களுக்கு ஒரு சர்வதேச சிறந்த விமான நிலையத்தை அமைக்க வேண்டாம். யாழ்ப்பாணம் அதற்கான சிறந்த இடம் இல்லை. எங்களை வவுனியா, வன்னி போன்ற இடங்களில் இவற்றை நீங்கள் அமைத்திருக்கலாம். இந்த விமான நிலையத்தை நீங்கள் எங்கே ஒரு மூலையில் இந்த விமான நிலையத்தை அமைக்க வேண்டியதில்லை. இந்த விடயங்களை நாங்கள் கலந்துரையாட வேண்டும். அரசாங்கம் ஒரு தாண்டவமாக எதேச்சையான தீர்மானங்களை மேற்கொள்ளக்கூடாது. இந்த கௌரவ குழுக்கள் தலைவர் காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழு அனைத்து மாவட்டங்களிலும் அதன் ஒரு அலுவலகத்தை கொண்டுள்ளது என்றாலும் வட மற்றும் கிழக்கு மாகாணத்தை தவிர வட மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வடக்கு மாகாணத்தில் வடமாகாணத்தில் 5 மாவட்டங்கள் காணப்படுகின்றன. அங்கே ஒரு ஒரு அலுவலகம் யாழ்ப்பாணத்தில் காணப்படுகிறது. அதே போன்று கிழக்கு மாகாணத்துக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரமே ஒரு அலுவலகம் காணப்படுகிறது. அம்பாறை மாவட்டத்தில் LRC அலுவலகம் காணப்படுவதில்லை. அங்கே பாரிய அளவு நிலங்கள் காணப்படுகின்றன. ஏன் இங்க வட மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் வெறுமனே ரெண்டு அலுவலகம் காணப்படுகிறது? அதற்கான காரணம் அங்கே அதிகம் தமிழ் பேசக்கூடிய மக்கள் இல்லையா? அதற்கான காரணம் எம்மிடமிருந்து இந்த காணிகள் சட்டவிரோதமாக சுவீகரிக்கப்பட்டுள்ளன. இதுக்கு பொறுப்பு LRC.
மக்கள் LRCயில் பணிபுரியும் அலுவலர்களுக்கு பல நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருக்கிறது, 450 கிலோமீட்டர். கடந்த அரசாங்கத்தின் அந்த பழமையான அந்த இனவாத நடவடிக்கை நடைமுறைகள் நிறுத்தப்பட வேண்டும். இந்த அரசாங்கம் இந்த நிலையை மாற்ற வேண்டும், ஒரு சிறந்த நிலைமையை ஏற்படுத்த வேண்டும். நன்றி.